அரிய வாய்ப்பு. உங்களுடைய ஜாதகத்தில் திதி, யோகம், கரணம் பற்றி தெரிய அரிய வாய்ப்பு. அதாவது பிரபஞ்ச சக்தியின் ஜோதிட அறக்கட்டளை வழங்கும் online astro Karur TV channel நேயர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் உலக பொதுமக்களுக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஒருவருடைய ஜாதகத்தில் உங்களுடைய பிறந்த கிழமை எது, உங்களுடைய நட்சத்திரம் எது, உங்களுடைய திதி எது, உங்களுடைய யோகம் எது, உங்களுடைய கரணம் எது, முடக்கு கிரகம் முடக்கு ராசி எது, வதை நட்சத்திரம் வைநாசிகம் நட்சத்திரம் எது, உங்களுடைய பிறந்த லக்னம் ராசி எது, உங்களுடைய பகை நட்சத்திரம் எது, கர்ம வினை கிரகம் எது, இவற்றையெல்லாம் தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். ஒருவர் ஜாதகத்தில் இவைகள் அனைத்தும் தெரிந்திருந்தால் உங்களை நீங்களே வழிநடத்தி கொள்ள முடியும். அதற்காக மேற்கூறிய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கூறப்படும். சேவை கட்டணமாக 202 ரூபாய் மட்டுமே செலுத்தி அதனுடைய ரசீதை ஸ்கிரீன்ஷாட் மற்றும் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர், பெயர் ஆகியவற்றை வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைக்கவும். வாட்ஸ்அப் எண் 9597034129. இந்த எண்ணிற்கு அனுப்பி வைத்த பிறகு நாங்கள் ஒரு பக்கம் முழு ஜாதகமும் உங்களுடைய நட்சத்திர தாராபலன் அட்டவணையும் உங்களுக்கு அனுப்பப்படும். அதன் பிறகு நேரடி அழைப்பதன் மூலம் உங்களுக்கு பதில் கூறப்படும். Gpay எண் 9597034129. இப்படிக்கு கரண நாயகன் டி. திருதி ரவி ஜெயக்குமார், ஆசிரியர் அண்டு ஜோதிடர். தொடர்புக்கு 9597034129. இந்த அரிய வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.